இன்றைய அடுத்த செய்தியாக, தமிழக முதலமைச்சர் தலைமையில் நேற்று அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அதில் பல்வேறு விவாதங்கள், விஷயங்கள் குறித்து அவர் விவாதிச்சிருக்காரு. அதில் மார்ச் 5ஆம் தேதி மீண்டும் ஒரு கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்காரு. அதில் மெயினாக ஒரு கன்சர்னாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாராளுமன்றம் அந்த வரையறை, அந்த தொகுதிகள் வரையறை மறுசீரமைப்பு செய்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அப்படி இந்த அரசு, பாஜக அரசு செய்தால் தமிழகம் கிட்டத்தட்ட ஒரு 8 தொகுதியை இழக்கக்கூடிய வாய்ப்பு நேரிடும். அது வந்து நமக்கு எதிர்காலத்தில் வந்து நம்ம குரல் கொடுப்பதற்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆகிடும். நம்ம அதுக்கு இடம் கொடுத்துடக்கூடாது. ஸோ அனைத்து கட்சிகளும் ஒரு கூட்டத்தை கூட்டி இதுக்கு ஒரு முடிவை நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பிரச்சனையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பிரச்சனை வந்துடும் சொல்லிட்டு தமிழக முதல்வர் இப்போ ஒரு பிரச்சனையை கிளப்பியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இதை கிண்டலா சொல்லலாம்னா, பெரியார் வாழ்க, கலைஞர் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, அண்ணா உதயண்ணா வாழ்க அப்படின்னு ஒரு கோஷம் போடுறதுக்கு இன்னும் ஒரு 8 சீட்டு குறைஞ்சாதான் என்ன, இல்லை 8 சீட்டு அதிகமாயிட்டா அதனால இவங்க என்ன சாதிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. சமீப காலமாகவே தமிழக அரசியலில் குறிப்பாக இந்த ஆளும் அரசு, அதாவது தான் எதற்காக வெற்றி பெற்று வந்தோம், மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம், என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தோம், என்னெல்லாம் செஞ்சிருக்கோம், செய்யலை அப்படிங்கிறதுல வந்து ஒரு இன்ட்ராஸ்பெக்ஷன் பண்ணி பார்க்கறது தான் ஒரு அரசியல் கட்சிக்கு ஆட்சி நிர்வாகத்திற்கு அழகு. அதிலேயே உங்களுக்கு எவ்வளவு குழப்பம் இருக்குன்னு பார்க்குறோம். இன்னைக்கு காலையிலே பார்த்தா ஒரு அதிமுகவுடைய ஐடி விங்லேருந்து அழகாக ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. கடந்த 2-3 மாசத்துல இதே முதல்வர் எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் என்ன சொல்றாரு, 99% நாங்கள் எல்லா வாக்குறுதிகளையும் செய்து முடிச்சிட்டோம் அப்படிங்கிறாரு. போன மாசம் என்ன சொல்லியிருக்காருன்னா 77% முடிஞ்சு. அதாவது அதுல வந்து ரவுண்ட் ஆஃப் கூட அவங்க பண்ண மாட்டாங்க, 77% முடிச்சிட்டாங்க. இப்போ என்ன சொல்றாரு, இந்த மாசத்துல 90% வேலை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறார்.
அதாவது தேர்தல் வாக்குறுதி.
தேர்தல் வாக்குறுதி. இவர் என்ன, இவங்களுக்கு ஏன் இந்த பர்சன்டேஜ்ல ஏன் இவங்களுக்கு இவ்வளவு ஒரு குழப்பம் இருக்கு அப்படிங்கிறது தெரியல. இப்பொழுது இவங்க கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் கூட பல விஷயங்கள்ல கேள்வி எழுப்புகிறார். குறிப்பாக பாலகிருஷ்ணன் அவர்கள் மீது சில விஷயங்களை திமுக குறித்து அவர் கமெண்ட் பண்ண உடனே அவரை வந்து முரசொலியில விழுந்து பாஞ்சு புறான்ன உடனே அவர் அடக்கி வாசிச்சார். பிறகு அவர் தலைவராக அந்த மாநில அங்க வந்து பொதுச் செயலாளர், மாநில செயலாளருங்கிறது தான் கட்சியுடைய தலைமை. அது அவர் இருக்கும் பொழுதுதான் கட்சி ஏலத்திற்கு வாங்கப்பட்டதுங்கிறதுனால அவர் அடக்கி, அதை பத்தி எல்லாரும் கமெண்ட் பண்றாங்கிறதுனால அடக்கி வாசிச்சாரா என்னன்னு தெரியல. ஆனால் பெ. சண்முகம் அவர்கள் வந்ததிலிருந்து திமுக அரசு தொடர்ச்சியாக ஆட்சி நிர்வாகத்தை கிண்டலும் கேலியும், அதாவது எல்லா தளங்களிலும் அவரை பேசி வருகிறத பார்க்கிறோம்.
அரசியல் கட்சியாக கூட அவர் பல கருத்துக்களை இந்த ஆட்சி அதிகாரத்துக்கு எதிராக சொல்லி வருகிறார். அதுல வந்து எனக்கு டைம் 2 நாள் கொடுத்தீங்கன்னா போதும், இந்த அரசு என்னெல்லாம் செய்யவில்லைங்கிறத ஒரு பெரிய பட்டியலை என்னால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. நாம் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அரசு ஊழியர்கள், அரசு போக்குவரத்து ஊழியர்கள், மாற்றுத்திறனாளிகள், எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்றவங்க, அதுக்கப்புறம் பணி நிரந்தரம் செய்யப்படாத ஆசிரியர்கள், ஜாக்டோ ஜியோ, நாங்கள் வேலை செய்யலைன்னா 2026 நீங்கள் பெரிய ஏமாற்றத்தை சந்திப்பீர்கள்னு முதல்வருக்கே சவால் விடக்கூடிய அரசு ஊழியர்கள் சங்கத்தினர், சீஃப் செக்ரட்டரியேட்ல இருக்கக்கூடிய அந்த சங்கத்தினர், இப்படி தொடர்ச்சியாக இந்த ஆட்சி அதிகாரத்துக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு வராங்க.
செவிலியர்
கூட்டணி கட்சியில குறிப்பாக இந்த சமூக நீதிக்கு பிரச்சனையாக இருக்குது. வேங்கைவயல் இப்போது வரைக்கும் தீர்க்கப்படலை. மாறாக அதற்கு குற்றம் சாட்டவர்கள் மீதே நீங்க குற்றவாளி கூண்டிலே ஏத்துறீங்கன்னு அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய திருமாவளவன் வாய் திறந்து சொல்லலைன்னா கூட அடுத்த கட்ட தலைவர்கள் சமூக வலைதளங்கள்ல அதை பத்தி அசிங்கமாக திமுகவினரை பற்றி பேசி வருகிறத பார்க்கிறோம். இப்படி எல்லாம் இருக்கிறது. நாளைக்கு எலெக்ஷனை எப்படி ஃபேஸ் பண்ண போறோம்? பத்தாக்குறைக்கு இப்பொழுது விஜய் வேற வந்திருக்கிறாரு. அவர் எப்படி அந்த திமுகவிடமிருந்து இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய ஓட்டை அவர் கபலீகரம் செய்ய போகிறாரா, இல்லை அவருக்குன்னு ஒரு தனி வாக்கு வங்கி இருக்கிறதா, அதிமுகவுடைய ஓட்டை அவர் அந்த ஷேரை எடுக்க போறாராங்கிறத இன்னும் இவங்களுக்கு முழுசாக தெரியல. ஸோ எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ல அவர் இருக்கிறப்ப இப்போ இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி பட்ஜெட்ல tamil nadu அப்படிங்கிற ஒரு பேரே இல்லை அப்படின்னு பட்ஜெட்டை வச்சு பேசுனாங்க. அது மக்கள்கிட்ட போய் எடுபடலை அப்படிங்கிற பார்க்குறோம். அதுக்கப்புறம் சம்மந்தமே இல்லாமல் இப்போதான் புதுசாக யோசிச்சது மாதிரி மீண்டும் இந்தியை திணிக்கிறாங்க. மும்மொழி கல்வி NEPல அவங்க ஏற்கனவே சைன் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்பொழுது இருந்த சீஃப் செக்ரட்டரி அந்த லெட்டர் உள்பட தர்மேந்திர பிரதான் அவர்கள் வெளியில கொண்டு வந்தார். அப்புறம் தர்மேந்திர பிரதான், நீங்க ஆரம்பத்துல என்ன ஒத்துக்கிட்டீங்க, இப்ப ஏன் இது இருக்காங்க, நாங்க வந்து இந்திங்கிற சொல்ல மூன்றாவது ஆப்ஷனல் மொழின்னு தான் சொல்லியிருக்கோங்கிறத எல்லா விளக்கத்தையும் சொல்லியிருக்கும் பொழுது நீங்கள் குறுகிய பார்வையோடு அரசியலுக்காக இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. கடைசி கட்டமாக என்ன பண்ணாங்க, அவங்க அந்த காலத்துல வந்து இந்தி எதிர்ப்புக்கு என்ன ஒரு கன்வென்ஷனல் மெத்தடு, பழைய மெத்தடு ஒன்று வச்சிருப்பாங்க, இந்த தாரை எடுத்துக்கிட்டு இந்தியை அழிக்கிறது.
அழிக்கிறது.
அதே போல் இப்போ பெயிண்ட் டப்பா எடுத்துக்கிட்டு அங்கங்கே அழிக்கிறாங்க. இந்தி எது இங்கிலீஷ் எதுன்னு தெரியாமல் அதை போய் அழிக்கிறது. அது வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் காமெடியாக போயிட்டு இருக்கு. இது இன்னும் சொல்லப்போனால் இந்தியை அழிச்சவர் ஒருத்தர் பொள்ளாச்சியில் வந்து இந்தி பெயிண்டால அழிக்கிறார் இந்தி எழுத்துக்களை. அவருடைய பேத்தி வந்து மும்மொழி கொள்கையில் படிக்குது. அது எந்த ஸ்கூல்ல படிக்குது, அந்த குழந்தையோட பேர் உள்பட என்னால் சொல்ல முடியணும். பாஜகவோட அங்கு வந்து பாராளுமன்ற தேர்தலில் எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ண அந்த பாஜகவினர் உறுப்பினர் இருந்த பொழுது கூட அதை வந்து அண்ணாமலை வந்து அந்த நேம் ஸ்பெசிஃபிக்காக பண்ணாதீங்க அப்படின்னு சொன்ன பிறகு பேர்லாம் சொல்லாம இவருடைய பேத்தி வந்து இந்த இதுல தான் படிக்குது அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் இன்னொரு உருட்டு என்னன்னா, அந்த மத்திய அரசு உங்களுக்கு நிதி கொடுக்கலன்னா என்ன, நான் கொடுக்குறேன் தாத்தா, நான் கொடுக்குறேன் அப்பா. இப்ப அந்த குழந்தைய கூட அப்பான்னு சொல்றதா தாத்தான்னு சொல்றதான்னு தெரியல. ஏன்னா இவரை வந்து என்ன எல்லாரும் அப்பான்னு தான் சொல்றாங்கன்னு இவர் வீடியோ போட்டாரு. அந்த குழந்தை வந்து என்னுடைய சேவிங்ஸ்லேருந்து 10,000 ரூபா உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ அங்கே சொன்ன உடனே கன்னியாகுமரியிலேருந்து ஒரு பொண்ணு நான் வந்து 5,000 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு. இவங்க ரெண்டு பேரும் என்னன்னா ரெண்டு பேரும் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க. அங்கே ஆப்ஷன் இருக்குது. இப்போ கன்னியாகுமரியில் அந்த குழந்தை போட்டோடனே அந்த குழந்தை எந்த ஸ்கூல்ல படிக்குது, அந்த குழந்தை யார் அப்படிங்கிறது உட்பட அங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்களை கரெக்டாக போட்டுட்டு இருக்காங்க. அந்த ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியுமா அப்படிங்கிறத உட்பட கேட்டிருக்காங்க. இவங்க கடலூர்ல இருந்து பேசினவர் அவர் வந்து திமுகல வந்து ஒரு பொறுப்பாளர். அவருடைய குழந்தைய வச்சு அவர் பேச வச்சு ஒரு வீடியோ எடுத்திருக்காரு. அந்த வீடியோவுக்கு ஒரு பதில் சொல்லி அது வந்து தனக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம் சர்டிபிகேட் மாதிரி நினைச்சிட்டு முதல்வர் அதுக்கு ஒரு சப்பை கட்டு கட்டுறது மாதிரி பாருங்க, இப்படியெல்லாம் தமிழக மக்கள் இருக்கிறாங்க. மத்திய அரசு நிதியே கொடுக்கலன்னாலும் பரவாயில்ல, நாங்கள் கான்ட்ரிபியூட் பண்றோம். எனக்கு இது ஒரு விதமான அரசியலா வசூலான்னு தெரியல. ஏன்னா கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வித்தியாசமாக வசூல் பண்ணுவார். உண்டியெல்லாம் வச்சுட்டு தன்னை பார்க்க வரவங்க எப்படி நன்கொடை கொடுக்கணும்லாம் அவர் ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணுவார். இது மாதிரி மத்திய அரசு நிதி கொடுக்கலன்னு சொல்லி இது வேறு விதமான வசூலை எங்க கட்சியில பண்றாங்களான்னு தெரியல. அந்த வீடியோ வச்சு அதுக்கு வந்து ஒரு பெரிய நீண்ட அறிக்கையெல்லாம் சொல்லிட்டு, அதை விட கொடுமை என்னன்னா மத்திய அரசுடைய பிரிமிசஸ், அது ரயில்வேவாக இருக்கட்டும், போஸ்ட் ஆஃபீஸாக இருக்கட்டும், பேங்க்கு, மற்ற மற்ற விஷயங்களா இருக்கட்டும், அந்த மத்திய அரசு நிறுவனங்களுடைய பிரிமிசஸ்ல அத்துமீறி நுழைவதே தவறு. அது சட்டவிரோதமானது. அவன் மீது வந்து வழக்கு பதிவு செய்து அவனை கைதே செய்யலாம். அங்க போயிட்டு அந்த நேம் போர்டை வந்து அழிச்சிட்டு வரான். அது சரிதான் என்பது போல இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. ஏன்னா அண்ணாமலை வந்து கேட்கிறாரு, இப்படி எல்லாம் பேர் அந்த ரயில்வே ஸ்டேஷன் நீங்க அழிச்சிட்டீங்கன்னா வட மாநிலத்திலிருந்து வரவங்க வந்து எப்படி இந்த ஊர் பேரை தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னா, நம்ம ஆளுங்க அங்க வட மாநிலத்துல போனா எப்படி தெரிஞ்சுக்கிறாங்களோ அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இவர் முதல்வரா இல்லை இவர் யார் அப்படின்னு. அதாவது இது போன்று அழிக்கக்கூடியவர்களை, அந்த இந்தி எழுத்துக்களை அழிக்கக்கூடியவர்களை ஒரு ஆங்கில தொலைக்காட்சியிலே சொல்லும் பொழுது அண்ணாமலை அவர்கள் திமுக கூலிகள்னாரு. அந்த கூலிகளுக்கு ஆதரவாக இவர் பேசுவது வந்து அப்ப இவரை நான் முதல்வர்னு சொல்றதா என்னன்னு சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இவ்வளவு ஒரு மோசமான இருது. இப்பொழுது இதையெல்லாம் மறைப்பதற்கு தொகுதி மறுவரை இது வந்து இதுக்கு வந்து ஒரு பார்லிமெண்ட்ல எந்த ஒரு விஷயமும் பாஸ் ஆகலை. இன்னும் சொல்லப்போனா என்ன சொல்றாங்கன்னா, 2008 மறுவரை செய்யப்பட்டது, தொகுதி மறு சீரமைப்பு செய்யப்பட்டது. அது வந்து 1981க்கு எடுக்கப்பட்ட மக்கள் தொகை அடிப்படையில பண்ணணும் அப்படிங்கிறப்ப இப்பொழுது இவங்க எப்படி ஆரம்பிச்சாங்களோ அதே மாதிரி எல்லா அரசியல் கட்சிகளும் எங்கள் சீட்டு குறைஞ்சிரும் அது இதுன்னு சொன்ன உடனே சீட்டு எண்ணிக்கையை மாற்றாமல் அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய ரீஆர்கனைஸ் பண்ணி அந்த எல்லைகளை மட்டும் வரையறை செய்தார்கள்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு
அது வந்து 2001 மக்கள் தொகை அடிப்படையில் வச்சு அந்த பேஸில் பண்ணாங்க. அப்பொழுதே என்ன சொன்னாங்கன்னா 2026 இது போன்ற மறுசீரமைப்பை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு. இப்பொழுது பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் 31 பாண்டிச்சேரி 1 சேர்த்து 40 தொகுதி இருக்குது. இப்போ இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் மக்கள் தொகை அடிப்படையில் தான் நீங்கள் இதை பண்ண போறீங்க, நாங்கள் வந்து குடும்ப கட்டுப்பாடுங்கிறத மிக சிறப்பாக தமிழக அரசு கையாண்டது. வட மாநிலங்கள் சில, நான் எனக்கு என்ன கேள்வின்னா, நீங்கள் அதில் ஸ்பெசிஃபிக் பண்ணுங்க, வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய எல்லாரும் குடும்ப கட்டுப்பாடை செய்யலையா, இல்லை ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் குடும்ப கட்டுப்பாடை எங்களை அதாவது அந்த கேம்பெயின் அரசு செய்யக்கூடிய அந்த கேம்பெயினை எங்களை கட்டுப்படுத்தாதுன்னு சொல்லக்கூடியவர்களால மக்கள் தொகை உயர்ந்ததா அப்படிங்கிற டேட்டா இவங்கள்ட்ட இருக்குதா அப்படிங்கிறது நமக்கு. அதுல எதுக்கு பொத்தாம் பொதுவா நாங்க வந்து ஃபாலோ பண்ணோன்னு, இப்ப நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா அப்படி ஒண்ணு எடுப்போமா? தமிழகத்துல இந்துக்கள் எவ்வளவு பேர் ஒழுங்கான குடும்ப கட்டுப்பாடு பண்ணாங்க, மாற்று மதத்தினர் எப்படி அப்படிங்கிற ஒரு டேட்டாவை எங்களுக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்டா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியல. அதை விட இப்பொழுது 33% இடஒதுக்கீடு பெண்களுக்கு அப்படின்னு இருக்குது, பாராளுமன்றத்திலையும் இருக்கு, சட்டமன்றத்திலையும் அங்கங்க பல பேர் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
பாராளுமன்றத்தில்.
இப்ப அந்த அடிப்படையில கொடுக்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு 178 சீட்டுகள் அதிகமாக கொடுக்க வேண்டிய 179 சீட்டு. இப்ப 543 இருக்கு, 179 அதாவது 33% பெண்களுக்கு கொடுத்தா இது அந்த அளவிற்கு அந்த கரஸ்பாண்டிங்கா அவங்களை ஏற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இதனால தமிழகத்துக்கு 13 சீட்டு வேணா அதிகமாகலாம். கிட்டத்தட்ட 52 சீட்டு, 39 இருக்குல்லையா, அதுல வந்து சேர்த்தீங்கன்னா 13 சீட்டு இருக்குன்னா 52 சீட்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையராக இருந்த கோபால்சாமி அவர்கள் சொல்லியிருக்கிறார். இது பத்தின எந்த ஒரு புரிதலுமே இல்லாத மக்களிடம் ஒரு பீதியையும் பதற்றத்தையும் ஏற்படுத்த சென்சிட்டிவான விஷயங்களை தினமும் சொல்லிக் கொள்ளக்கூடிய முதல்வர் சொல்வதை நாம் ஏற்றுக்கொள்வதா, இல்ல தேர்தல் ஆணையராக இருந்த அதுவும் ஒரு தமிழர் கோபால்சாமி அவர்கள் சொல்வதை ஏற்பதா அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு செய்யணும்.